Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு karthigai deepam appam recipe, பிரசாத ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த karthigai deepam appam recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், பாகுப்பதம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம மற்ற பொருட்களும் சேர்த்துக்கணும். இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல்ல வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெல்லம், அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். இதில் ஒரு க ஒரு பழுத்த வாழைப்பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க. எந்த வாழைப்பழம் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச பழமாக மட்டும் எடுத்துக்கோங்க. வெள்ளை பாகை சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துடும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லதா நல்லா ஊறிடுச்சு. தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆப்ப சோடாவும் தேவையில்லை. நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. மிதமான சூடாக இருக்கணும் எண்ணெய். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும். அப்பங்களாக ஊற்றி எடுத்துட வேண்டியது தான். நீங்கள் வந்து டம்ளரில் அளந்தாலும் சரி, இல்லை கப்பில் அளந்தாலும் சரி, ஒரு கப்பு அரிசினா முக்கால் கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுதான் அளவு. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. நல்லா சாஃப்டான பஞ்சு பஞ்சு பஞ்சான அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அருமையான karthigai deepam appam ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த தீ karthigai deepamத்துக்கு செஞ்சு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.